தூய்மை பணி மேற்கொள்ளும் மக்களுக்கு உடனடியாக குடியிருப்புகளை கட்டிக் கொடு. மழையிலும் நடைபெற்ற கவனஈர்ப்பு போராட்டம். ஜவஹர்லால் பேட்டி. கோவை மாநகர் உக்கடம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகளுக்காக சிஎம்சி காலனி குடியிருப்புகள் அகற்றப்பட்டு அங்கு வசித்த மக்களுக்கு வேறு இடத்தில் தகர கொட்டகை அமைத்து தரப்பட்டது. மேம்பால பணிகள் முடிந்த உடனேயே அதே இடத்தில் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மேம்பால பணிகள் ஏறத்தாழ நிறைவுற்ற போதிலும் குடியிருப்புகள் கட்டித்தரப்படவில்லை. இதனால் சுமார் 4 ஆண்டுகளுக்கும் மேலாக அந்த மக்கள் தகர கொட்டகையிலேயே வசித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக அவர்கள் மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து கோரிக்கை மனு அளித்து வருகின்றனர். பல்வேறு கட்சிகள், அமைப்புகள் சார்பிலும் குடியிருப்புகள் கட்டித்தர தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சிஎம்சி காலனியில் தூய்மை பணிபுரியும் அருந்ததியர் மக்களின் குடியிருப்புகளை உடனடியாக கட்டித்தர வலியுறுத்தி தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் உக்கடம் பகுதியில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவஹர்லால், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏ சிந்தனை செல்வன், தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், முன்னாள் கோவை எம்பி ஆர். நடராஜன் உட்பட பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள், கட்சியின் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக குடியிருப்புகளை கட்டித்தர வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தின் இடையே மிதமான மழை பெய்தது. இருப்பினும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. முன்னதாக இது சம்பந்தமாக மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவஹர்லால் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
கோவை உக்கடம் பகுதியில் மேம்பாலம் கட்டுவதற்காக சிஎம்சி காலனியிலே வசித்த 520 அருந்ததியர் குடும்பங்கள் வேறு பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டார்கள். உடனடியாக புதிய வீடுகள் அவர்களுக்கு கட்டித்தரப்படும் என்று அன்றைய அதிமுக ஆட்சியில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனாலும் கூட 4.5 ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட இன்று அவர்கள் மிக மோசமான சுகாதார சீர்கேடு நிறைந்த ஒரு பகுதியில் வசிக்கின்றார்கள். இவர்களுக்காக 220 வீடுகள் இப்போது கட்டி முடிக்கப்பட்டு இருக்கின்றன. மேலும் 320 வீடுகள் கட்டப்பட வேண்டும். உடனடியாக அவர்கள் முன்பு வசித்த பகுதியிலேயே இந்த வீடுகளை கட்டி அவர்களுக்கு வாழ்விடத்தை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழ் புலிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் நாகை திருவள்ளுவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தனை செல்வன், அதே போல மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நான் ஆகிய மூவரும் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். விரைவில் அரசு இது குறித்து நல்ல முடிவை எடுப்பதற்கான முயற்சிகள் நடந்திருப்பதாக மாவட்ட ஆட்சியர் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்.